கிரீட்டிங்ஸ். இந்த டிவோஷனில் நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, லூக்கா 22வது அதிகாரம் 31வது வசனம் 32வது வசனத்துலேருந்து பார்க்க போகிறோம். அதற்கப்புறம் நம்ம சில காரியங்களை பார்க்கலாம். முதல்ல நம்ம அதை படிக்கலாம். 31வது வசனம், பின்பு கர்த்தர், சீமோனே சீமோனே, இதோ கோதுமையை சுளகினால் புடைக்கிறதைப் போல சாத்தான் உங்களை புடைப்பதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான். நானோ உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன். நீ குணமாக்கப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்தும் என்றார். இது ஒரு அற்புதமான விஷயம் இல்லை? பேதுரு இயேசு கிறிஸ்துவை 3 தரம் மறுதலிக்கிறதற்கு முன்பாகவே இயேசு கிறிஸ்து பேதுருவை ஆறுதல் படுத்துகிறார். இயேசு கிறிஸ்து பேதுருவிடத்தில், உனக்காய் நான் ஜெபித்து கொண்டேன், நான் உன்னை குணப்படுத்துவேன், குணப்படுத்தின பின்பு உன் சகோதரரை நீ ஸ்திரப்படுத்து என்று பேதுரு கிட்ட இங்கே சொல்றாரு. ஸோ நம்மளுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில நம்ம தேவனை பின்பற்றும் பொழுது சில நேரங்களில் நம்ம அதிகமாக அடிபட்டு நம்ம கீழே விழுந்து, கர்த்தாவே நான் பாவி, உம்மை பின்பற்றுவதற்கு தகுதியற்றவன் என்று நம்ம எத்தனையோ தடவை சொல்லியிருப்போம். தேவனிடத்திற்கு பின்பாக நம்ம போகிறதற்கே யோசிச்சிருப்போம். கர்த்தாவே நான் செய்த இந்த விஷயத்தை நீர் மன்னிப்பீரா என்று எனக்கு தெரியல, உங்கள் பின்னாடி நான் என்னால் வர முடியாதுன்னு தேவனிடத்திலிருந்து நம்மளை பிரித்து கொண்டு நம்ம இந்த ஒரு பக்கம் ஓடுவோம். ஸோ இதே போல் ஒரு நபர் நான் வந்து நம்ம பழைய ஏற்பாட்டில் பார்க்குறோம். அந்த நபர் வந்து ஒரு பெரிய தீர்க்கதரிசி. அந்த தீர்க்கதரிசி செய்த காரியங்களை பார்க்கும் பொழுது நம்ம செய்கிற காரியங்கள் ஒரு விசை கூட பார்க்க முடியாத அளவிற்கு இருக்கும். அந்த தீர்க்கதரிசி யாருன்னா எலியா. எலியா தீர்க்கதரிசி வந்து நம்ம 1 ராஜாக்கள் 17வது அதிகாரத்தில் பார்க்கும்போது எலியா தீர்க்கதரிசி ராஜாக்களுக்கு முன்பாக நின்று மழை வராது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய தீர்க்கதரிசியாக தேவன் அவரை அந்த இடத்துல வைத்திருந்தார். எலியாவை குறித்து நம்ம சாட்சியை பார்க்கணும்னா, எலியா ஜெபம் செய்தான். அது நிமித்தமாக மழை இஸ்ரவேலில் மழை பெய்யலை அப்படின்னு அவன் தேவனிடத்தில் ஜெபித்த போது தேவன் அந்த இடத்துல வந்து மழையை கொடுக்காதபடிக்கு இருந்தார். அதே போல் அவன் ஜெபித்த பொழுது தேவன் மழையை வரப்படி செய்தார். அதே போல் எலியா வந்து மரித்த அந்த விதவையனுடைய மகனை திரும்பவும் உயிரோடு எழுப்பினான். தேவன் அவனுக்கு கொடுத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை நம்ம அந்த இடத்துல பார்க்குறோம். அந்த அனாயிட்டிங்கை நம்ம பார்க்குறோம். எலியா அதை மட்டும் செய்யலை, அந்த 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 விதவையனுடைய வீட்டில் அவளுக்கு இருந்த அந்த சாப்பாட்டை வந்து அவன் மறுபடியும் வர செய்தான். ஸோ இப்படிப்பட்ட எலியா வானத்திலிருந்து அக்கினியை வர செய்து அந்த சாக்ரிஃபைஸ் வந்து பட்சித்து போக செய்தான். ஸோ இப்படியெல்லாம் பண்ண எலியா வந்து நம்ம ஒரு இடத்துல நம்ம பார்க்கும்போது, ஓ, இப்படிப்பட்ட ஒரு தேவனுடைய மனுஷன் இப்படியெல்லாம் பேசுவானா அப்படிங்கிற நம்ம கோணத்தில் நம்ம பார்க்க முடியும். நம்ம 1 ராஜாக்கள் நம்ம பார்க்கலாம். 1 ராஜாக்கள் 19வது அதிகாரத்தில் வந்து யேசபேல் வந்து எலியாவை வந்து ஒரு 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 த்ரெட் ஒன்று கொடுக்குறான். இந்த மாதிரி நீ இந்த தீர்க்கதரிசிகளுக்கெல்லாம் நீ என்ன செய்தியோ அதை விட அதே மாதிரி நான் உனக்கு செய்வேன் அப்படிங்கிறத நம்ம படிக்கலாம். 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 1வது வசனம், எலியா செய்த எல்லாவற்றையும் அவன் தீர்க்கதரிசிகளுக்கு எல்லாரையும் பட்டயத்தாலே கொன்று போட்ட செய்தி அனைத்தையும் ஆகாப் யேசபேலுக்கு அறிவித்தான். அப்பொழுது யேசபேல் எலியாவினிடத்தில் ஆள் அனுப்பி, அவர்களில் ஒவ்வொருவருடைய பிராணனுக்கும் செய்யப்பட்டது போல் நான் நாளை இந்நேரத்தில் உன் பிராணனுக்கு செய்யாதே போனால் தேவர்கள் அதற்கு சரியாகவும் அதற்கு மேலாகவும் எனக்கு செய்ய கடவார்கள் என்று சொல்லச் சொன்னான். அவனுக்கு அது தெரிந்தபோது எழுந்து தன் பிராணனை காக்க யூதாவை சேர்ந்த பெர்ஷீபாவுக்கு புறப்பட்டு போய் தன் வேலைக்காரர்களை அங்கே நிறுத்திவிட்டு அவன் வனாந்திரத்திலே ஒரு நாள் பிரயாணப்பட்டு போய் ஒரு சூறைச் செடியின் கீழ் உட்கார்ந்து, நான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும். ஸோ இந்த தீர்க்கதரிசி தான் வானத்திலிருந்து நெருப்பை கொண்டு வந்த தீர்க்கதரிசி. இந்த தீர்க்கதரிசி தான் மரித்து போன அந்த விதவையினுடைய மகனை வந்து மறுபடியும் உயிரோடு கொண்டு வந்த ஒரு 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 தீர்க்கதரிசி. ஆனால் இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது அவன் மனம் உடைந்து தன் சோர்ந்து போய், கர்த்தாவே நான் வாழ்வதற்கு தகுதியற்றவன், என் பிதாக்களைப் போல நான் அல்ல அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம இங்கே பார்க்குறோம். ஆனால் நம்மளோட கிறிஸ்தவ வாழ்க்கை வந்து ஒரு அற்புதமான கிறிஸ்தவ வாழ்க்கை. நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம பல நேரங்கள் நம்ம கீழே விழுவோம். இப்போ நீதிமொழிகள் 24வது அதிகாரம் 16வது வசனத்தில் சொல்கிறது, நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் மறுபடியும் எந்திரிப்பான் அப்படின்னு. நீதிமான் விழுக மாட்டான் எந்த இடத்துலையுமே தேவன் சொல்லலை. நீதிமான் விழுந்தாலும் மறுபடியும் எந்திரிப்பான். ஏன்னா நமக்கு கொடுக்கப்பட்ட கிருபை, நமக்கு கொடுக்கப்பட்ட இரக்கம் அந்த மாதிரி. தேவன் நமக்காக கொடுக்கப்பட்ட அந்த கிருபையை நம்ம எடுத்து கொள்ளும் பொழுது நம் விழுந்த இடத்துலேருந்து எந்திரிச்சு தேவனிடத்துல மறுபடியும் போக முடியும். கர்த்தர் இந்த கிருபாசன தண்டையிலே தைரியமாக வாருங்கள்னு சொல்றார். நம்ம அந்த கிருபையை எடுத்து தேவனுடைய சமூகத்துக்கு நம்ம போவோம். நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதை நம்ம வந்து சுவிசேஷங்கள்லையும் பார்க்குறோம். கெட்ட குமாரன் தன்னுடைய பிதாவின் இடத்திலிருந்து சொத்தை எடுத்துக்கொண்டு போய் அதை அழிச்சிட்டு அவன் திரும்ப வரும்போது பிதாவானவர் தன்னுடைய கரங்களை விரித்து ஓடி வந்து அவனை கட்டி பிடித்து முத்தம் கொடுத்தார். அதே போல தான் நம்மளுடைய கர்த்தர், நம்மளுடைய தேவன் நமக்காய் காத்து கொண்டிருக்கிறார். நம்ம சோர்ந்து போய் கர்த்தரிடத்திலிருந்து விலகி போவதற்கு பதிலாக ஒரு விசை திரும்பி, கர்த்தாவே நான் உம் இடத்துல வரணும், கர்த்தா உம்முடைய கிருபை எடுத்துக்கிறேன், நம்ம திரும்பும் பொழுது கர்த்தர் அந்த இடத்துல இருக்கிறார். அவருடைய கரங்களை விரித்து நமக்காய் காத்து கொண்டு இருக்கிறார். ஸோ இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் சோர்ந்து போயிருந்தாலும், கர்த்தரிடத்திலிருந்து விலகி போக நீங்கள் முயற்சி செஞ்சுட்டு இருந்தாலும் கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களுக்காய் காத்திருக்கிறார். நீங்கள் திரும்ப ஒரு விசையை திரும்ப பார்க்கும்போது கர்த்தர் உங்களை அணைத்துக் கொள்வதற்காக காத்திருக்கிறார். நன்றி.